வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். நாவுல எலஹார வீதியில் அலிகந்த பகுதியில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி சமிஞ்சை கம்பத்துடன் மோதி யோதவாவியில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஆணொருவரும் பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்து மற்றுமொரு பெண் பக்கமுன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த ஆண் கடுஹஸ்தோட்டை பகுதியைச் சேர்ந்த காரின் சாரதி ஆவார். உயிரிழந்த பெண்ணும் காயமடைந்த பெண்ணும் நாவலப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த தாய் மற்றும் மகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எனினும் அவர்களின் அடையாளங்களை உறுதிப்படுத்த உத்தியோகபூர்வ ஆவணங்கள் எதுவும் இதுவரை மீட்கப்படவில்லை என போலீஸ் விபத்திற்குள்ளான கார் வாவிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலங்கள் பக்கமுன வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக பக்கமுன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமூக ஊடகங்களில் ஒன்றான எக்ஸ் தளம் திங்கட்கிழமை செயலிழந்தமைக்கு உக்ரைனில் இருந்து வந்த ஐபி முகவர்களை கொண்ட பாரிய சைபர் தாக்குதல் காரணம் என அதன் உரிமையாளர் எலோன் மஸ்க் தெரிவித்துள்ளார். என்ன நடந்தது என்பது எங்களுக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் எக்ஸ் தளத்தை வீழ்த்த முயற்சிக்கும் ஒரு பெரிய சைபர் தாக்குதல் நடந்தது. அதன் ஐபி முகவர்கள் உக்ரைன் பகுதியைச் சேர்ந்ததாக தென்பட்டது என மேலும் தெரிவித்துள்ளார். சைபர் தாக்குதல் உக்ரைன் அரசாங்கத்துடன் தொடர்புடையது என்பது உட்பட தாக்குதலின் தோற்றம் குறித்து மேலதிகமாக தகவல்களையும் எலான் மஸ்க் வழங்கவில்லை. உண்மையான ஐபி முகவர்களை மறைத்து வேறு இடத்திலிருந்து வருவது போலவும் காட்ட முடியும். மேலும் போலி இடங்கள் பெரும்பாலும் ஹெக்டர்களால் வாடகைக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்ரீலங்கா அத்லெட்டிக்ஸ் நாள் தியகம விளையாட்டரங்கில் நடத்தப்பட்ட இரண்டாவது திறன்கான் மெய்வல்லுநர் போட்டியில் ஈட்டியெறிதல் தேசிய சாதனை நிலைநாட்டியதன் மூலம் ஜப்பான் உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பில் பங்கு பெற்ற ஒலிம்பியன் சுமேதே ரணசிங்க தகுதி பெற்றார். திறன்கான் போட்டியில் ஈட்டியை எண்பத்தி ஐந்து தசம் ஏழு எட்டு மீட்டர் தூரத்திற்கு எறிந்ததன் மூலம் சுமதேச ரணசிங்க புதிய தேசிய சாதனை நிலைநாட்டினார். தென்கொரியாவின் மெக்குபோவில் நடந்து வரும் ஜூன் மாதம் நடைபெற்ற ஆசிய எறிதல் போட்டி ருமேஷ் தரங்கு நிலைநாட்டியிருந்த எண்பத்தி ஐந்து தசம் நாலு ஐந்து மீட்டர் என்ற தேசிய சாதனையை சுமதே ரணசிங்கம் முறியடித்தார். இதன் மூலம் ஜப்பானில் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள உலக மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் பங்கு பெற்றுவதற்கு நேரடியாக தகுதி பெற்ற முதலாவது இலங்கையர் என்ற பெருமையை சுமேத ரணசிங்க பெற்றுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நேற்று மகஜர் ஒன்றிலூடாக அறிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பில் ஒழுங்குமுறைகள் வெளிப்படுத்தும் வகையிலான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாக லஞ்ச ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான மக்கள் சக்தியின் தலைவர் ஜாமினி கமந்த துஷார தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்யுமாறு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முறைப்பாடு செய்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அறுபதாயிரம் வரையிலான மக்களின் உயிரை பறித்தது யார் என்பதை அறிந்து கொள்ள முழு உலகமும் எதிர்பார்ப்புடன் இருக்கும் சந்தர்ப்பத்தில் இது தொடர்பான தகவல்களை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் பொறுப்பு கூறும் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அந்த சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு சரியான தண்டனை பெற்றுக் கொடுக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் மூன்று பிரதான தேசிய பாடசாலைகளில் தமிழ் பிரிவுக்கான வகுப்புகள் குறைக்கப்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் இதற்கு இடமளிக்காத இந்த பாடசாலைகளில் தமிழ் வகுப்புகளை அதிகரித்து தமிழ் பாடசாலைகளையும் தேசிய பாடசாலைகளில் தமிழ் பிரிவுகளையும் ஒன்றாக சேர்த்து பிரத்யேகமாக வளையம் ஒன்றை அமைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்துள்ளார். வெள்ளவத்தை மற்றும் பம்பலப்பேட்டிய ரயில் நிலையங்களுக்கு அருகில் தண்டவாளம் உடைந்ததால் ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக அந்த நிலையங்கள் வழியாக செல்லும் அனைத்து ரயில்களும் தாமதமாகலாம் என மேலும் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் முன்னாள் ஜனாதிபதி ரோட்ரிகோ டுடெர்டே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹாங்காங்கில் இருந்து வந்தபோதே அவரை மணிலா விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையில் பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதியாக இருந்தபோது டுடெர்டே மேற்கொண்ட போதைப் பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதன் காரணமாகவே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. பிலிப்பைன்ஸில் உள்ள மனித உரிமைகளுக்கான சர்வதேச கூட்டணி இந்த கைது நடவடிக்கையை வரலாற்று தருணம் என்று அழைக்கின்றது.
இன்று நள்ளிரவிற்கு பிறகு இடம்பெறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காபோத சாதாரணதர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்டால் போலீசாருக்கு தகவல் அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி காலப்பகுதியில் காபோத சாதாரணதர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்டால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தலைமையகம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு ஒன்று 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 மற்றும் போலீஸ் அவசர இலக்கம் ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் இலங்கை பரீட்சை திணைக்களம் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று, பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு என்ற இலக்கத்திற்கு அழைத்து தகவல்களை தெரிவிக்க முடியும் என்பதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காபோதர சாதாரண தர பரீட்சை தொடர்பில் நடத்தப்படும் அனைத்து மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிற்சி வகுப்புகள் சமூக ஊடகங்கள் அல்லது பிற மின்னணு ஊடகங்கள் மூலம் உதவி வழங்குதல் இன்று மார்ச் பதினோராம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் கடந்த ஏழாம் தேதி அறிவித்திருந்தது. இம்முறை சாதாரண தர பரீட்சை மார்ச் மாதம் பதினேழாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் தபால் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. தபால் துறையில் நீண்ட காலமாக நிலவும் பிரச்சினைகளை அதிகாரிகள் தீர்க்க தவறியதால் அனைத்து தபால் தொழிற்சங்கங்களும் இணைந்து இந்த வேலை நிறுத்த நடத்த முடிவு செய்ததாக தபால் மற்றும் தொலைத்தொடர்பு சங்கத்தின் செயலாளர் மஞ்சுளா ஜெயசுந்தர் தெரிவித்தார். பிரச்சினைகள் குறித்து தபால் மா அதிபருடன் கலந்துரையாடிய போதிலும் எந்தவித தீர்வும் கிடைக்காமையால் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக மஞ்சுளா ஜெயசுந்தர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் வரலாற்று சிறப்புமிக்க அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த பெருவிழா நடாத்துவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கடல் வழியாக கச்சைத்தீவுக்கு கொண்டு வர கடற்படை கப்பல் தொடர்ந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் பெருவிழா வெற்றிகரமாக நடாத்த தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவும் பணியானது தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அதன்படி இவ்விழாவிற்கு வரும் கப்பல்களும் தற்காலிக இறங்குதுறைகளை அமைத்தல், குடிநீர் வசதிகள் அமைத்தல், சுகாதார வசதிகள் அமைத்தல், சாலைகள் அமைத்தல், மின்சார வசதிகள் அமைத்தல், மருத்துவ வசதி உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் இன்று இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதுடன் இன்று பெருவிழாவிற்கு வரும் மக்களுக்கு தகவல் தொடர்பான வசதிகளை வழங்குவதற்காக கச்சைத்தீவில் தகவல் தொடர்பு கோபுரம் நிறுவும் பணியானது ஆரம்பிக்கப்படவுள்ளது. மேலும் தீவு மற்றும் கரையோர பகுதிகளில் சட்டவிரோத செயல்களை தடுக்கவும் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் பாதுகாப்பு கேமரா அமைப்பை பொருத்தும் பணி நிறைவடைந்துள்ளதுடன் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளை நிறுவ கடற்படையின் முழு உழைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் வள பங்களிப்பை வழங்குவதற்கு மற்ற அரசு நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து செயற்படுகின்றனர். கிளிநொச்சி சேவை சந்தையினர் இன்றைய தினம் வர்த்தகர்களின் நியாயமான கோரிக்கைகள் நீண்ட காலமாக தற்காலிகமாக தகர கொட்டகைகளில் வர்த்தகத்தில் ஈடுபடும் புடவை, அழகு சாதனம் மற்றும் ஏனைய வாணிப வர்த்தகங்களுக்கு நிரந்தர கட்டடத்தை கட்டி வழங்குவதாக பல தரப்பினராலும் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் இதுவரை காலமும் அவை நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது உலக வங்கியின் அனுசரணையில் ரூபாய் நாற்பது மில்லியன் நிதியில் மேற்படி வர்த்தகர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் கரைச்சி பிரதேச சபையால் திட்டமிட்டு எட்டு கடைகள் அமைக்கப்பெற்று தற்பொழுது வர்த்தகர்களுக்கு எதுவித பயனுமின்றி கேள்வி கோரல் மூலம் கடைகளை வழங்க பத்திரிகையில் விளம்பரப்படுத்தப்பட்ட மொழியானது வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை மீறும் செயலாகும். இரண்டு நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வடமாகாண பிரதம செயலாளர் தலைமையில் வர்த்தகர் அபிவிருத்தி சங்கம் மற்றும் உள்ளூராட்சி திணைக்கள அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய இணக்கம் காணப்பட்ட தற்காலிக கடைகளை ஏ நைன் வீதியையும் கனகபுர வீதியையும் பார்க்கக்கூடியவாறு வழங்கல் எனும் தீர்மானம் வழங்கப்பட்டது. ஏற்கனவே அரசு திணைக்களத்தால் வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் பிரகாரம் கிளி சேவை சந்தை வர்த்தகர்களுக்கு கட்டடங்களை கட்டி வாழ்வாதார கடைகளாக வழங்குவதாகவே உறுதிமொழிகள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த விடயத்தில் வர்த்தகர்களாகிய நாம் ஏமாற்றப்பட்டுள்ளோம். பொதுவாக கிளிநொச்சி சேவை சந்தையின் பிரதான மரக்கறி வாணிபம், மீன் வாணிபம், புலால் வாணிபம், பழ வாணிபம் போன்றவற்றுக்கு இடையூறாக சேவை சந்தையினை அண்மித்த பகுதிகளில் மேற்படி வியாபாரங்களை மேற்கொள்ள கரைச்சி பிரதேச சபை அனுமதித்துள்ளமையால் சேவை சந்தை வர்த்தகர்கள் மிகவும் மோசமாக பாதிப்படைந்துள்ளனர். அம்மாள் குளத்தில் அமைந்துள்ள பொருளாதார மத்திய நிலையம் மொத்த வியாபாரம் என பெயரிடப்பட்டு தற்பொழுது அங்கு காலை ஐந்து மணி தொடக்கம் மாலை பத்து மணி வரை சில்லறை வியாபாரம் நடைபெற்று வருவதிலும் அங்கு வரி நடைமுறை பின்பற்றப்பட்டமையால் சேவை சந்தைக்கு உற்பத்தியாளர்களுக்கும் நுகர்வோருக்கும் வருகை தரும் வீதம் வீழ்ச்சியடைந்து செல்கின்றது. கிளிநொச்சி சேவை சந்தையின் மரக்கறி, வெற்றிலை, மீன், பழ வாணிபம் அனைத்து வாணிபங்களும் நான்கு சதவீத வரி அறவிட்டால் உற்பத்தியாளர்களின் வருகையும் சந்தைப்படுத்தும் வாய்ப்பும் குறைந்துள்ளது. தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்பு சார்ந்தோர், தேர்தல் திணைக்களம் சார்ந்த உத்தியோகத்தர்கள், ஊடகவியலாளர்களுக்கான செயலமர்வு கிளிநொச்சியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது.
இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வலியுறுத்தி தமிழகத்தில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கப்படுவதாக விஜயின் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. இந்த போராட்டத்தில் தளபதி விஜயும் கலந்து கொள்ள உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்த வாரம் இந்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கான அனுமதியை தமிழக வெற்றிக் கழகம் போலீசாரிடம் முன்வைத்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கடலூர் மாவட்ட நிர்வாகிகள் இந்த போராட்டத்தினை ஏற்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்று வந்த எட்டு அணிகள் இடையிலான ஒன்பதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நேற்றுடன் நிறைவடைந்தது. இதில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை கைப்பற்றியது. இந்நிலையில் இந்த தொடரில் சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்திய வீரர்களை கொண்ட சிறந்த அணியை உருவாக்கி ஐசிசி அறிவித்துள்ளது. சாண்டர் தலைமையிலான அந்த அணியில் ஆறு இந்திய வீரர்கள், வீரராக அக்ஷர் பட்டேல், நான்கு நியூசிலாந்து மற்றும் இரண்டு ஆப்கானிஸ்தான் வீரர்கள் இடம் பிடித்துள்ளனர். பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் பங்களாதேஷ் ஆகிய அணிகளிலிருந்து ஒரு வீரர் கூட இடம்பெறவில்லை. உள்நாட்டு சந்தையில் சீனியின் மொத்த விற்பனை விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனிக்கான மொத்த விற்பனை விலை இருநூற்றி பதினைந்து ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் உள்நாட்டு சிவப்பு சீனிக்கான மொத்த விலை இருநூற்றி அறுபது ரூபாவான வரையில் குறைந்துள்ளதாக மொத்த விற்பனையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மூன்று மாதங்களுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனியின் விலை இருநூற்றி அறுபது ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் உள்நாட்டு சிவப்பு சீனியின் விலை இருநூற்றி தொண்ணூறு ரூபாவாக காணப்பட்டதாக மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். விசேடமாக பத்து லட்சம் மெட்ரிக் டன் வெள்ளை சீனி ஏற்றுமதி செய்ய இந்திய அரசு அனுமதி வழங்கியதன் காரணமாக நாட்டிற்கு வெள்ளை சீனி குறைந்த விலையில் இறக்குமதி செய்யப்படுகின்றமையே வெள்ளை சீனிக்கான மொத்த விலை குறைந்தமைக்கு காரணம் என இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது சந்தையில் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் என்ற அடிப்படையில் சில்லறை விலைக்கு விற்பனை செய்யப்படுவதுடன் சிவப்பு சீனி ஒரு கிலோகிராம் இருநூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவிற்கு இடையில் சில்லறை விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். அந்நிய செலாவணியை செலவு செய்து இவ்வாறு வெள்ளை சீனியை இறக்குமதி செய்வதற்கு தொடர்ந்து வாய்ப்பளித்தல் மற்றும் உள்நாட்டு சிவப்பு சீனி நுகர்வு வீழ்ச்சியடைந்துள்ளமை தொடர்பில் அதிகாரிகள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று மொத்த விற்பனையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன் இணைந்திருங்கள்.